வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இதில் வந்து அலாரமும் கோவிலோட நேமும் சாமியோட கோவில் எந்த சாமி அப்படிங்கிறத பேர் போட்டு செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு டேட்டு என்ன டைமு, என்ன நாள், என்ன வருஷம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 1 ஹவருக்கு ஒரு டைம் 1 ஹவர் அந்த ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு மாதிரி சாங் பாடிட்டே இருக்கும், ரிப்பீட்டட் சாங் வந்துகிட்டே இருக்கும் சாமி பாட்டு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கோவில், சித்தி விநாயகர் கோவில், ராஜகணபதி கோவில் அப்படின்னு போட்டு செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரிப்பீட்டாக அந்த கோவில் பேர் சொல்லி வந்துகிட்டே இருக்கும். இந்த alarm watch and audio system வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிவைஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நிறையா கோவிலில் வந்து இது ஸ்பெசிஃபிக்காக வச்சிட்ருக்காங்க. இந்த டிவைஸ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.
நேரம் காலை 11 மணி. இன்று மார்ச் மாதம் 6ஆம் தேதி புதன்கிழமை.